Student, class eleventh standard, subject chemistry, unit seventh unit, lesson வெப்ப இயக்கவியல். வெப்ப இயக்கவியல் லெசனில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் கிப்ஸ் கட்டில ஆற்றலை பற்றி பார்த்தோம். இந்த கிப்ஸ் கட்டில ஆற்றல் என்தால்பி மற்றும் என்ட்ரோபியினுடைய தொடர்பு, அது தன்னிச்சையான நிகழ்வு வினைகளுக்கு எதிர்குறியீடு, என்ட்ரோபி தன்னிச்சையான நிகழ்வுக்கு நேர்குறியீடு, என்தால்பிக்கு எதிர்குறியீடு, இதை பற்றின விஷயங்களை நேற்று பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது கிப்ஸ் கட்டில ஆற்றல் மற்றும் அமைப்பினால் செய்யப்பட்ட நிகர வேலை. ஸோ டோட்டல் ஒர்க் சிஸ்டம் நமக்கு செய்யக்கூடியது, அதனுடைய தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய கணித வடிவம் கூறு பார்த்தோம்னா del G equal to del H minus T del S. இது நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா அதாவது மாறாத வெப்ப அழுத்த நிலையில், மாறாத வெப்ப அழுத்த நிலையில் இதனுடைய தன்மை. இப்போ நமக்கு இதனுடைய விரிவாக்கம் பார்க்குறோம். அதுபடி பார்க்கும்போது டெல் ஹெச்சினுடைய எக்ஸ்பேண்ட் வேல்யூ என்னென்னா del U plus P del V அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேல்யூ என்ன பண்ணுறோம், டெல் ஹெச்சுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அடுத்து அந்த டி டெல் எஸ் அப்படியே இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா டெல் you value அதே போல் டெல் எஸ் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். டெல் யூனுடைய வேல்யூ ஃபஸ்ட் லா படி, அதாவது வெப்ப இயக்கவியலின் முதல் விதிப்படி டெல் you அக ஆற்றல் ஈக்குவல் டு உறிஞ்சப்பட்ட வெப்பம் அமைப்பினால் செய்யப்பட்ட வேலை மைனஸ் டபிள்யூ. ஸோ இந்த மைனஸ்ன்றது நல்லா புரிஞ்சுங்க. இந்த லெபார்ட்டரி அல்லது மெஷின் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒர்க்கு. ஸோ மெஷினை பொறுத்த வரைக்கும் அது லாஸ், அதனால் மைனஸ் போட்டிருக்காங்க. இந்த வேல்யூ அங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அதே போல் டெல் எஸ்ன்றது என்ட்ரோபி சேஞ்சஸ், என்ட்ரோபி சேஞ்சஸ் உறிஞ்சப்பட்ட வெப்பம் அண்டு வித்து அந்த டெம்பரேச்சர். ஸோ வெப்பநிலையை பொறுத்து எவ்வளோ உறிஞ்சப்படுதோ அதனால் வரக்கூடிய ஒழுங்கற்ற தன்மையை தான் வந்து அந்த டெல் எஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ இந்த வேல்யூ அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் கிடைக்கக்கூடியது del G equal to Q minus W P del V minus T. So del S பதிலாக கியூ பை டி இது ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே கியூ கியூ டி இருக்குது, மேலேயும் டி இருக்குது, ரெண்டுத்துக்கும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ மைனஸ் கியூ இருக்குது, இந்த ப்ளஸ் கியூவும் கேன்சல் ஆகிடும். தேர்ஃபோர் கிடைக்கக்கூடியது del G equal to minus W P del V. So இது இங்கே சொல்கிறோம். அடுத்து இந்த பி டெல் வின்றது மாறாத புற அழுத்தத்திற்கு எதிராக விரிவடைதல். ஸோ அழுத்தம் வெளியேந்து கொடுத்தாலும் அது மாறாமல் எக்ஸ்பேண்ட் ஆகி, அதாவது வாயு வா வாயுவினுடைய பருமன் விரிவடைகிறது. இதுதான் அங்கே குறிக்குது. இப்போ கவனிங்க, பொதுவாக தன்னிச்சை வினைக்கு நம்ம மைனஸ்ன்னு சொல்லியாச்சு. எது? இந்த கட்டில ஆற்றல். தேர்ஃபோர் என்ன பண்ணுறோம், மைனஸால் மல்டிபிள் பண்ணுறோம். So minus del G equal to plus W minus P del V தான் வரணும். ஏன் அங்கே மைனஸ் டபிள்யூ போட்டிருக்காங்கன்னா, பொதுவாக அமைப்பினால் செய்யப்பட்ட வேலை வந்து அதுக்கு லாஸ்ன்றதுனால இந்த மைனஸ் அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. ஒரு செயல்முறையின் போது நிகழும்போது கட்டிலாற்றல் குறைவு என்பது தான் தன்னிச்சையாக நடக்கிற நிகழ்வு, இது வேலையினால் ஏற்பட்ட அளவு. இப்போ தன்னிச்சை செயல்முறைக்கான அடிப்படை விதிமுறைகள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதன்படி ஃபர்ஸ்ட் ஒன், எந்த ஒரு செயல்முறையின் தன்னிச்சை தன்மையும் மூன்று வெவ்வேறு காரணிகள், மூணு காரணிகளை சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், செயல்முறையின் என்தால்பி மற்றும் எதிர்க்குறி மதிப்பை பெற்றிருந்தால் அச்செயல்முறையானது வெப்பம் உமிழ் செயல்முறையாகும், தன்னிச்சையாக நிகழலாம். டெல் ஹெச் எதிர்க்கூடியது. டெல் ஹெச் வேல்யூ கண்டிப்பாக மைனஸாக இருக்கும் பட்சத்தில், எக்ஸோதெர்மிக்காக இருந்தால் கண்டிப்பாக அது என்ன இருக்கணும், தன்னிச்சையாக நிகழக்கூடியது, அமைப்பிலிருந்து வெளியேறக்கூடியது வெப்பம் டெல் ஹெச் நெகட்டிவ் இருக்கலாம் தான் சொன்னாங்களே தவிர தன்னிச்சை இது மட்டுமே சொல்ல முடியாது. சிலது உறிஞ்சப்பட்ட வெப்பத்தினாலையும் டெல் ஹெச் வேல்யூ நேர்குறியும் சிலது நமக்கு தன்னிச்சை செயல்முறை தரலாம். ஆனால் மேக்சிமம் இது இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் கான்செப்டாக சொல்கிறாங்க. செகண்ட் ஒன், ஒரு செயல்முறையின் என்ட்ரோபி மாற்றம் நேர்குறி மதிப்பை பெற்றிருந்தால் அச்செயல்முறை அது தன்னிச்சையானது. கண்டிப்பாக வந்து டிசார்டர் ஆகிட்டுருக்கு ஒரு பொருள் அல்லது ஒரு மாலிகுல், ஒரு கேஸ் மாலி வாயு மூலக்கூறோ அல்லது திரவ மூலக்கூறோ ஒழுங்கற்ற தன்மையாக மாறிட்டுருக்குன்னா அதான் நம்ம டெல்எஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷன் நடக்கும்போது அந்த டெல்எஸ் வேல்யூ அதிகரித்தா அது தன்னிச்சையாக நடக்கிற நிகழ்வாக இருக்கலாம். சிலது மட்டும் பார்த்தீங்கன்னா சிலது தூண்டுதலாலும் டிசார்டர் ஆகலாம். ஸோ அது அது வேறு கான்செப்ட். ஸோ இங்கே தன்னிச்சையாக நடக்கிறதுக்கு கண்டிப்பாக அது நேர்குறி மதிப்பை டெல்எஸ் பெற்றிருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு வினை தன்னிச்சையாக நிகழ மேற்கூறிய இரண்டு தொகுப்பான கட்டில ஆற்றல் மற்றும் கண்டிப்பான எதிர்குறியை பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஒரு வினை தன்னிச்சையாக நிகழ்வது, ஏன்னா என்ட்ரோபி அதிகரிக்கும்னு சொல்லிட்டோம். ஒழுங்கற்ற தன்மையில் என்ட்ரோபி அதிகரிக்கும். இங்கே நம்ம அதனுடைய டெல்ஜி வேல்யூன்னு கான்செப்ட் படி del H minus T del எஸ்னும் போது டெல்எஸ் எவ்வளோ இன்புட் பண்ணுறோமோ அது மைனஸ் சிம்பிள் அதிகரிக்க அதிகரிக்க டெல்ஜி வேல்யூ மைனஸில் தான் காட்டும். தர்ஃபோர் ஜீரோ விட லெஸ் தென் அதான் டெல்ஜி வேல்யூ இருக்கும். ஸோ நெகட்டிவ் வேல்யூ இருக்கும். பல்வேறு வினைகளினுடைய தன்னிச்சை தன்மையை வெப்பநிலை பொறுத்து என்ன விளைவுன்றதை ஒரு டேபிள் கணக்கு கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள். இதில் ஃபஸ்ட் ஒன், அதாவது இது டெல் ஜி வேல்யூ, அடுத்து அதனுடைய தன்மை. So first one del H ரியாக்ஷனை பொறுத்து டெல் ஹெச், டெல் எஸ், அடுத்து டெல் ஜி. ஸோ ஒன்றா பார்க்கலாம். டெல் ஹெச் வேல்யூ நெகட்டிவாக இருக்கும் பட்சத்தில் இப்போது டெல் எஸ் நமக்கு என்ன தெரியும், பாசிட்டிவ் தான். அப்போ கண்டிப்பாக டெல் ஜி வேல்யூ நெகட்டிவாக தான் இருக்கும் ஆல் டெம்பரேச்சர், அனைத்து வெப்பநிலைகளிலும். இந்த மாதிரி இருக்கிறது கண்டிப்பாக என்னது தன்னிச்சையானது தான். எக்ஸாம்பிளுக்கு ஓசோன் மாலிகூல் டீகம்போஸ் ஆகி ஆக்சிஜன் மாலிகூல் தரக்கூடிய வினையை எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கான்செப்ட் எடுத்துட்டாங்க. சார் டெல் ஹெச் வேல்யூ நெகட்டிவாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்னேன் இல்லையா, டெல் ஹெச் சிலது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் இருந்தாலும் நம்ம ரிவர்சிபிள் ரியாக்ஷனில் எக்ஸோதெர்மிக்காக செயல்படும். அப்போது என்தால்பி கண்டிப்பாக என்ன பண்ணும், ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி ரியாக்ஷன் நாமனா ரிவர்சிபிள் ரியாக்ஷன் நாம கொண்டு வரோம்.
அதாவது ஹை டெம்பரேச்சர் லோ டெம்பரேச்சர் ரெண்டு விதமாக நம்ம என்ன பண்ணுறோம், இதை டிசைன் பண்ணுறோம். அப்போது ஃபஸ்ட்டு லோ டெம்பரேச்சராக இருந்துச்சுன்னா தன்னிச்சையானது. ஏன்னா பொதுவாக லோ டெம்பரேச்சர் ஆனாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு பனிக்காலத்தில் பொருள்கள்லாம் தூசுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒட்டிக்கும். இது வந்து இயல்பாக நடக்கிறது. அப்போது கீழே ஒட்டுதுன்னா லோ டெம்பரேச்சர் ஆகுதுனால தான் ஒட்டுது. அப்போ மைனஸ் வேல்யூ தான், புரியுதா? ஏன்னா ஆர்டர் ஆகுது மாலிகுல், மேலே பறந்துக்கிட்டு இருக்கிற மாலிகுல் அல்லது கேஸ் மாலிகுல் தூசுகள் கீழே பூமியில் வந்து ஒட்டுதுன்னு வச்சுங்க. அது ஆ டிசார்டர் வந்து ஆர்டர் ஆகுது, ஒழுங்கற்ற தன்மை வந்து ஒழுங்கான தன்மை ஆகுது. ஆனால் பொதுவாக ஒரு பொருள் ஒட்டுதுன்னா அங்கே வெப்பநிலை உருவாகும். கண்டிப்பாக ஒரு பொருளும் இன்னொரு பொருளும் டச் ஆகும்போது வெப்பநிலை அதிகரிக்கும். அதனால் அமைப்புக்கு கண்டிப்பாக லாஸ். அதான் வந்து மைனஸ் சிம்பிள் டெல் ஹெச் குறிக்குது. அதே நேரத்தில் ஆர்டர் ஆகிறதுனால டெல் எஸ் வேல்யூன்னா அது மைனஸில் இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஹெச் அதாவது ஜினுடைய வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா, லோயர் டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற ஹெச்னுடைய அதே, அதாவது என்தால்பினுடைய வேல்யூ தான் என்ட்ரோபி. இது என்ட்ரோபி அண்டு கிப்ஸ் கட்டிலாற்றல் மூணுமே பொருந்தும். தேர்ஃபோர் குறைந்த வெப்பநிலை இது தன்னிச்சையாக நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு வாயு பரப்பு கவரப்படுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹை டெம்பரேச்சராக இருக்கும் பட்சத்தில், ஸோ ஹை டெம்பரேச்சராக இருந்துச்சுன்னா என்ன ஒட்டுதுன்னு வச்சுக்கோங்க. ஒட்டும் போது கண்டிப்பாக என்ன பண்ணும், கே அதாவது வெப்பநிலை வெளியிடும். ஸோ அப்போ வெப்பநிலை வெளியிட்டு நம்ம ஹீட் அதிகமாக்கணும்னா இது தன்னிச்சையாக ஒட்டாது. அப்போ நாம தான் என்ன பண்ணணும், அதை அப்சர்வ் பண்ண செய்ய வைக்கணும். ஸோ அப்போது ஹை டெம்பரேச்சரில் ஜி பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக இருக்கும். இதை இங்கே கான்செப்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்து டெல் ஹெச், சரி கேஸ் எண்டோதெர்மிக் ரியாக்ஷனாக இருந்துச்சுன்னா அப்போ டெல் எஸ் வேல்யூ கண்டிப்பாக பாசிட்டிவ் தான். ஏன்னா எண்டோதெர்மிக்காக இருந்தாலும் சரி டெல் எஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அது ஒழுங்கற்ற தன்மையாக மாறுது. சில எண்டோதெர்மிக் அமோனியம் நைட்ரேட் பார்த்தோம், அமோனியம் டீகம்போஸ் ஆகுது ஒரு எண்டோதெர்மிக். எண்டோதெர்மிக்காக இருந்தாலும் அமோனியம் தனியாக நைட்ரேட் தனியாக டீகம்போஸ் ஆகுது, அதாவது சிதைவடையுது. இந்த மாதிரி ஒழுங்கற்ற தன்மையாக மாறணும் போது அது என்ட்ரோபி அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் எண்டோதெர்மிக்னால அப்சர்விங் எனர்ஜின்றனால ஹெச் வேல்யூ ப்ளஸ்ஸாக இருக்குது. இது லோயர் எனர்ஜியில் கண்டிப்பாக என்ன இது ஜி வேல்யூ பாசிட்டிவாக இருக்கும், ஹை வேல்யூவில் மைனஸாக இருக்கும். ஏன்னா ஹை வேல்யூவில் அது ரியாக்ஷன் நடக்காது, ஏன்னா எண்டோதெர்மிக்னு சொல்லிட்டோம். அதனால் என்ன பண்ணுவோம், ஹை டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் அப்சர்விங் எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்கும். ஆனால் லோ டெம்பரேச்சரில் இது கொஞ்சம் மெதுவாக நடக்கும். ஏன்னா அதுக்கு தேவையான எனர்ஜி, அதாவது அமோனியம் நைட்ரேட் டீகம்போஸ் ஆகிறதுக்கு எனர்ஜி தேவைப்படுது. அதனால் என்தால்பி ஏ ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ தேர்ஃபோர் லோயர் டெம்பரேச்சரில் மெதுவாக நடக்கும், அது தன்னிச்சையற்றது. டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவே தானாக நடக்கக்கூடிய வினை.
நல்லா புரிஞ்சுங்க, வெப்ப கொள்வினை அப்படின்னா எண்டோதெர்மிக்னு சொல்கிறோம். வெப்ப கொள்வினைக்கு வெப்பத்தை கொடுத்தோம்னா அதான் அந்த கான்செப்ட். ஈஸியாக சொல்ல போனால் வெப்பம் தேவைப்படுற வினைக்கு வெப்பத்தை கொடுத்தோம்னா ஈஸியாக நடந்துடும், அது தன்னிச்சையாக நடக்கக்கூடியது. ஆனால் வெப்பம் தேவைப்படுற வினைக்கு வெப்பத்தை கொடுக்கல, குறைச்சிருக்குன்னா அது தன்னிச்சையாக நடக்காது, கொஞ்சம் லேட் ஆகும், அல்லது நாம் வெப்பத்தை கொடுத்து அந்த நிகழ்வு செய்ய வேண்டியது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு திண்மம் உருகுதல், ஒரு திண்மம் உருகி லிக்விடாக மாறுதுன்னு வச்சுங்க. அப்போ திண்மத்துக்கு வெப்பநிலை தேவைப்படுது, இப்போ என்தால்பி வந்து ப்ளஸ்ஸு. அதே நேரத்தில் திண்மம் திரவமாக மாறும்போது ஒழுங்கற்ற தன்மையாக மாறுது மாலிகுல். ஆனால் இது வெப்பநிலை கொடுத்தாதான் உருகும், வெப்பநிலை கொடுக்கல குறைவான டெம்பரேச்சர்னா என்ன பண்ணாது, உருகாது. ஸோ இந்த கான்செப்ட் தான் அந்த டெல்ஜி வேல்யூ சொல்லியிருக்காங்க. அடுத்து last one, so enthalpy plus so reversible ரியாக்ஷனாக இருக்கும் பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எல்லா வெப்பநிலையிலும் ஜி வந்து பாசிட்டிவ் தான். இதை பொறுத்த வரைக்கும் டிசார்டர் ப்ராப்பர்ட்டியில், அதாவது ஒழுங்கற்ற தன்மை வந்து ஒழுங்கான தன்மை வருதுன்னா கண்டிப்பாக ஜி வேல்யூ என்ன இருக்கணும், பாசிட்டிவ் வேல்யூ தான் இருக்கும். ஸோ இந்த அட்டவணை வந்து டெல் ஹெச் மற்றும் டெல் எஸ் ஆகியவை அனைத்து வெப்பநிலையிலும் மேற்குறிப்பிட்டுள்ள இருப்பதாக கருத்தில் கொண்டு அவ்வாறாக இருக்க வேண்டும் என அவசியமில்லை. சில விஷயங்கள் வந்து தன்னிச்சையானது தன்மையானதும் சிலது வந்து தன்னிச்சையற்ற தன்மையும் இருக்கும். அந்த இருக்கிற ஃபேக்டர்ஸை பொறுத்து தான் இதை நிர்ணயிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கால்குலேஷன் செவன் பாயிண்ட் எயிட் கொடுத்துருக்காங்க. முந்நூறு கெல்வின் வெப்பநிலையில் கார்பன் டை ஆக்சைடு ஹாஃப் ஆக்சிஜனோடு சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு என்ற, அதாவது carbon monoxide converted to carbon dioxide தருகிறது. இது தன்னிச்சையானது என காட்டு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதனுடைய வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா டெல்ஜி வேல்யூ நெகட்டிவ்னு வந்தால் அது தன்னிச்சையானது அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இங்கே ஆன்சர் முக்கியம் இல்லை, நெகட்டிவ் வருதா பாசிட்டிவ் வருதா அதனுடைய விடை, அதாவது அதனுடைய தன்மை பொறுத்து இருக்குன்றதை நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ அது மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியாக்ஷன் படி பாருங்கள். அதாவது del G naught standard Gibbs கட்டில ஆற்றல் ஈக்குவல் டு மொத்த கட்டில ஆற்றல் ஃபார்மேஷன், எஃப்னா வினை விளைபொருள் ப்ராடக்டினுடைய ஃபார்மேஷன் ஆகுது. இது வினைபடு பொருள் ஜி ஜீரோ, அதாவது ஃபார்மேஷன் எஃப்ன்றது வினைபடு பொருளுக்கும் விளை பொருளுக்கும் எவ்வளோ வித்தியாசம்ன்றது அவங்களே கொடுத்துருக்காங்க. அதனுடைய வேல்யூ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மைனஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி நாலு கெல்வின் கே அதாவது கெல்வின் ஜூல் இன்வெர்ஸ் மற்றும் கிலோ ஜூல் இன்வெர்ஸ் நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ், இந்த வேல்யூ தான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி கடைசியாக டெல்ஜி not வினை கொடுத்துருக்காங்க. இப்போ மைனஸ் கிடைக்கிறதுனால நல்லா புரிஞ்சுங்க, டெல்ஜி வேல்யூ கிப்ஸ் கட்டில் ஆற்றல் மைனஸ்ன்றதுனால கண்டிப்பாக இது தன்னிச்சையான நிகழக்கூடிய வினையாகும். இதே போல் இன்னொரு தன் மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. முந்நூறு கெல்வினில் del H del S value கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சம்மந்தப்படுத்தி டெல் ஹெச் மதிப்பு கொடுத்துட்டு ஸோ அது ஆறுநூறு கெல்வினில் அதனுடைய வேல்யூ டெல்ஜி மதிப்பு கணக்கிட்டு இது தன்னிச்சையாக தன்னிச்சையற்றதா இந்த வினைன்றதை நீங்கள் எனக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. Thank you, see you next class.